முதல்ல எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்சம் குளிர் தெரியாது எங்களுக்கு ஒத்து வரையில் கொஞ்சம் குரல் போயிட்டுது. நாளைக்கு நாளைக்கு ஷோக்கு நல்லா வந்துடும். முதல்ல ஒருக்கா தமிழுக்கு ஒரு நன்றி சொல்லித்தான் அங்கேயும் பேச துவங்குறேன். ஸோ அதை மட்டும் ஒருக்கா சொல்லிடுறேன். தென் திசை தனிற் பிறந்து தென்னவன் மடிதவழ்ந்து நாவலர் பாவலர் நாவில் நற்ற நம்மாடி உலகெங்கும் முடாவரும் என் தமிழே என் உயிரே உனக்கு என் முதற்கண் வந்தனங்கள். அதோட இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் முதல் வணக்கம். இந்த இப்போ நடக்க போகிற இந்த விழா, அதாவது எங்களுடைய இசை நிகழ்ச்சி வந்து எங்களுடைய, அதாவது எல்லாரும் உங்களுடைய கனவு என்னன்னு கேட்டால் கூட எல்லா இசை துறையில் இருக்க எல்லாரும் சொல்லுவினோம் அப்படி என்றால் எனக்கு இந்த பெரிய ஒரு மியூசிக் டைரக்டரோட பாட்டு பாடணும் அல்லது இந்த ஒரு பெரிய படத்தில் ஒரு வாய்ப்பு கிடைக்கணும், அதை தான் எல்லாரும் சொல்லுவினோம். ஆனால் நீங்கள் எங்கள்ட குழுவில் நீங்கள் யாரை கேட்டீங்கன்னாலும் சொல்லுவினோம், நாங்கள் எங்கட தாயகத்தில் இருந்து ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கலைஞர்களாக வெளியில் வரணும், எங்கண்ட சொந்தங்களுக்கு முன்னுக்கு நின்று நாங்கள் பாடணும் என்றுதான் எங்களோட கனவு.
எல்லாருக்கும் வணக்கம். முதல் வாகிசன் சொன்ன மாதிரி தான் நாங்கள் வந்து RAP CEYLON வந்து தொடங்கினதே வந்து ஈழத்தில் இருக்கிற கலைஞர்கள், எங்களமாக இருக்கிற கலைஞர்கள் வந்து முன்ன முன்னுக்கு வரணும். எங்களோட டீம் வந்து தொடங்கினதுக்கு காரணமே ஃபஸ்ட்டாக நாங்கள் வந்து ஒரு படி மேலே ஏறி போய் அதுக்கு பிறகு எங்களுக்கு பின்னுக்கு வர கலைஞர்களையும் எங்களை எங்களோடு சேர்த்து கூட்டிகிட்டு போகணுமன்றதான் RAP CEYLON ஆசை. ஸோ அதை நாங்கள் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சு கொண்டு வாரோம்ன்ட்டு நாங்கள் நம்புகிறோம். ஸோ அதுக்கு தாயகத்தில் இருக்கிற ஆக்களும் புலம்பெயர் தம் தேசத்தில் இருக்கிற தமிழர் எல்லாருமே நீங்கள் வந்து பெரிய ஆதரவு தாரீங்க. ஸோ எல்லாத்துக்கும் நன்றி.
ஸோ ரெண்டு பேருமே பேசிட்டாங்க எல்லாமே. ஸோ வழமையாக நான் பேக்கில் இருப்பேன் எல்லா எல்லா டைம்லேயும். ஸோ சந்தோஷம், சரியான சந்தோஷம். எங்களுக்கு எங்களோட தாய்மண் தாய்மண்ணிலேருந்து வந்து உங்களுக்கு முன்னால் சில விஷயங்களை வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறது. ஸோ எல்லாருக்கும் நன்றி.
அதாவது இந்த எங்கட பொடியல்ன்ற எங்கட இந்த டைட்டிலே வந்து இது நாங்கள் வைக்கல. எப்படி என்றால் அப்படி எங்கட பொடியல் வாராங்களாம் போய் பாட்டு ஷோவாக்க போகணுமென்ட்டு எனக்கு எனக்கு கதை எப்படின்னா, எனக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் கோலில் இருக்கிறார். அவர் சொல்கிறார் இப்படி பா RAP CEYLON வந்து ஷோ செய்கிறாங்க. டீ எங்கட பொடியல்ண்டா அப்போ போத்தானே வேணும் ஷோக்கண்டு. அப்பன்னு யோசிச்சு நான் இப்போ இந்த எங்கட பொடியல்ன்ற ஒரு பேரை நாங்கள் வைக்கணும். அப்போ எல்லாட்ட மனநிலையிலையும் எங்கட பொடியல்ன்ற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எனக்கு எல்லா இடமும் பார்க்க கேட்குறேன், நோர்வேயாக இருக்கட்டும், டென்மார்க் இருக்கட்டும், யூகே இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இருக்கிற ஆட்களுக்கு நாங்கள் எங்கட படியல். எங்களுக்கு பரிசில் வந்தோடனே இவர் சொன்ன மாதிரி இம்ப்ரெஸ் ஆன விஷயம் அப்படின்னு சொன்னால் டக்குண்டு ஒரு திரும்ப யாழ்ப்ப திரும்ப யாழ்ப்பாணம் வந்துட்டோமோ அந்த மாதிரி ஒரு அந்த குளிர் இருக்குது. என்றால் அந்த எல்லாமே கூட அதிகம் tamil முகங்கள்லாம் எங்களோட கண்ணுக்கு, எங்களோட உறவுகள்லாம் கூட கண்ணுக்கு தெரியுது டக்குன்னு பார்த்தோன்னே. அதால் அது ஒரு இம்ப்ரெஸ் ஆன பக்கன்னு பார்த்தோன்னே
ஸோ ஃப்ரான்ஸில் எங்களுக்கு நீங்கள் என்ன ஸ்பெஷலாக எங்களுக்கு தரப்போகிறீங்க? நோர்வே டென்மார்க்கை கடந்து ஃப்ரான்ஸ் ஷோவில் என்ன ஸ்பெஷலாக நாங்கள் எதிர்பார்க்கலாம்?
கொஞ்சம் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் நினைச்சேன் நான். எங்களோட தாயகம் சார்ந்த பாட்டு வந்து இன்னும் ஒரு ரெண்டு பாட்டு கூட படிங்க தம்பி என்றது இல்லாட்ட ரிக்வெஸ்ட்டும் இருக்குது. ஆகையால் அப்படியான பாடல்கள் இன்னும் ரெண்டு மூணு எக்ஸ்ட்ரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. காத்தவராயன் கூத்து இருக்கல்லோ, இப்போ நான் வந்து இப்போ ப்ரெஸ் மீட் ரெண்டுபடியாக சொல்லலாம் சில விஷயங்கள்.
ஓ ஓ
இப்போ இந்தியாவில் வந்து ரெண்டு மூணு பாடல் வேலையில் நடந்துகிட்டு இருக்குது.
ஆ.
அப்போ அதில் வந்து சில சிலது வந்து இந்த வருஷம் வரப்போகுது, எல்லாம் பெரிய பெரிய விடயங்கள் தான். அதில் வந்து நான் என்ன யோசிக்கிறேன் என்றால், எங்கண்ட மண்ணில் இருக்கிற ஒரு விலமதிப்பு மதிக்க முடியாத கலை பெட்டகங்கள் இருக்குது. அதில் வந்து காத்தவராயன் கூத்துன்றது வந்து ஒரு அந்த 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 சந்தமே ஒரு மாதிரி என்ன ஒரு ஒரு டிஃப்ரெண்டான இருக்குது. அப்போ அதை வந்து இப்பத்தியான் ஸ்டைல் பாட்டுக்களை கொண்டாந்து அப்படி என்று போட்டு மியூசிக் டைரக்டருக்கு தெரியாமையே நான் சுமார் ஒரு ரெடி பண்ணி கொடுத்தேன். அவர் கேட்டோன்னே கேட்டார், இது நல்லா இருக்குது, இது இது என்ன இது இது என்ன மெட்டு அப்படின்னு. நான் சொன்னேன், இது எங்கட காத்தான் கூத்துன்னு சொல்கிறது எங்கண்ட ஈழத்தில் இருக்குது ஒரு கலை என்று சொன்னேன். ஓ அப்படி நான் சொன்னேன், இது நீங்கள் நாங்கள் இந்த பாட்டு செய்யாட்டிக்கு இன்னும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல இந்த பாட்டு கண்டிப்பாக வெளியில் வரும். என்ன மாதிரி இன்னொரு கலைஞன் தூக்கிக்கொண்டு வருவானது. ஏனென்றால் எங்களுக்கு இந்த பாட்டுகள் கேட்கல, ஐயோ இந்த இந்த கூத்துகளையும் வெளியில வரையில, இந்த கலைகளையும் வெளியில வரல. அதோட எங்கண்ட இப்போ நீங்கள் சொல்றீங்க எங்களோட படியல் எங்களோட படியலால் முடியுமோன்னு கேட்குறீங்கள். நான் என்ன சொல்றேன் என்றால், எங்களோட படியலை பெத்தெடுத்த நீங்கள் எல்லாரும் எவ்வளோ பெரிய சாதனைகள் செஞ்சு போட்டு இருக்கிறீங்களன்ட்டு எங்களுக்கு தெரியும். எங்களோட வரலாறு சொல்லும் என்ன, சேர சோழ பாண்டியருக்கு பிறகு ஒரு வரலாறு படைச்ச tamil tamil இனம் என்று சொன்னால் நாங்கள் என்ன. அப்போ உங்களோட படியல் நாங்கள் இது செய்கிறதுன்றது நீங்கள் கேள்விக்குறிய கேட்கக்கூடாது. ஏனென்றால் உங்களோட படியல் நாங்கள் செய்வோம். ஏன்னா நீங்களே ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சாக்கல் என்ன. ஸோ உங்கள்ட வியர்வை வியர்வை துளி மாதிரி நாங்கள். அப்போ எங்களோட படியால் சாதிக்க முடியும்ன்றது நாங்கள் சாதிச்சு காட்டுறோம் என்றது என்னுடைய கருத்தும்.
ரொம்ப சந்தோஷம்.